Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி இண்டோ சைனீஸ் மெத்தடில் நான் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு 400 கிராம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். சுடு தண்ணி பாயில் பண்ண வச்சுருக்கேன். சுடு தண்ணி பாயில் ஆனோடனே அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இந்த காலிஃப்ளவரை போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துருவேன். அப்போ தான் அதில் இருக்க புழுலாம் வெளியே வந்துடும். பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஆஃப் பண்ணிட்டேன். இதில் இப்போ இதில் காலிஃப்ளவரை போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு ஒரு கப் எடுத்து போகிறேன். மைதா மாவு ஒரு கப் எடுக்க போகிறேன். டார்க் சோயா சாஸ் வச்சுருக்கேன், ரெட் சில்லி சாஸ் வச்சுருக்கேன், டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். அது இல்லாமல் காலிஃப்ளவரை நான் தண்ணியில் போட்டு பிளான்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நான் அரை கப்பு கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு எடுத்துக்கிறேன். அரை கப்பு கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு எடுத்துருக்கேன். அரை கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு காலிஃப்ளவர் எல்லாமே அதில் போட்டு டஸ்ட் பண்ணிக்க போகிறேன். அப்படின்னாக்கா நான் அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவும் மைதா மாவோட டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவரை இதில் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 3 ஸ்பூனில் தண்ணி விட்டு லைட்டாக பசைஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் மேரினேஷன் ஆகணும். அதுக்குள்ளே நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் ஏற்றி ஹீட் பண்ணிக்கிறேன், ஆயில் ஊற்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் இந்த காலிஃப்ளவரை அதில் போட்டுக்கிறேன். எண்ணெயில் ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், ஃப்ளேம் கம்மி பண்ணக்கூடாது. கோல்டன் கலர் வந்துச்சு. நான் இப்போ எடுக்கிறேன். இப்போ நான் காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு போயிடலாம். மஞ்சூரியன் கிரேவிக்கான தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், 1 இன்ச்சில் இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு 10 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு எடுத்திருக்கேன், டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன்.
இது கூட டார்க் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். வேலை ஈஸியாக முடியும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ண பேன்லேயே ஆயிலை கம்மி பண்ணிவிட்டு அந்த பேனை வச்சுக்கலாம். அது லைட்டாக ஹீட் ஆகட்டும். இதில் இஞ்சி சேர்த்துக்கிறேன் இப்போது ஃபஸ்ட்டு. அது கூடவே பூண்டும் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பூண்டும் சேர்த்துக்கிறேன் இப்போது. இப்போ இஞ்சியும் பூண்டும் சேர்த்த பிறகு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் ஒரே ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் சும்மா ஷேலோ ஃப்ரை ஆனால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து ஷேலோ ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட நான் இந்த சாஸில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த பேனில் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக இது பாயில் ஆன உடனே நம்ம இந்த காலிஃப்ளவர் மஞ்சூரியன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேனில் வச்ச சாஸ்லாம் திக்காயிட்டே இருக்குது. இது கூட நான் கார்ன்ஸ்டார்ச் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருந்தேன். அது கூட 3 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி கார்ன்ஃப்ளேக்ஸ் கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். இப்போது காலிஃப்ளவரை நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த காலிஃப்ளவர் மஞ்சூரியன் கூட அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பிளேட்டிங் போயிடலாம். இது கூட தனியா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், மல்லி.